தூத்துக்குடி தேவாலயத்தில் தினசரி 100க்கும் மேற்பட்ட ஏழை எளிய மக்களுக்கு மதிய உணவு வழங்கும் திட்டம் துவக்கம். தூத்துக்குடி நாசரேத் திருமண்டலத்தின் நிர்வாகியாக ஓய்வு பெற்ற உயர்நீதிமன்ற நீதிபதி டாக்டர் ஜோதிமணி நியமிக்கப்பட்டு தற்பொழுது நிர்வாகம் நடைபெற்று வருகின்றது. இந்த நிலையில் தூத்துக்குடி தூய பேட்ரிக்ஸ் இணை பேராலயத்தின் சார்பில் தினசரி 100க்கும் மேற்பட்ட ஏழை எளிய மக்களுக்கு ஜாதி மத இன வேறுபாடின்றி யார் பசியுடன் வந்தாலும் அவர்கள் பசியை போக்க வேண்டும் என்ற ஒரே நோக்கத்தில் உணவு வழங்கும் திட்டம் இன்று துவங்கியது. இந்த திட்டத்தை தூத்துக்குடி நாசரேத் சிஎஸ்ஐ திருமண்டல நிர்வாக ஓய்வு பெற்ற உயர்நீதிமன்ற நீதிபதி ஜோதிமணி துவங்கி வைத்தார். தூய பேட்ரிக்ஸ் இணை பேராலயத்தின் சேகர தலைவர் குருவானவர் செல்வின்துரை ஜெபித்து நிகழ்ச்சியை துவங்கி வைத்தார். இந்த பசியாற்றும் உணவு வழங்கும் நிகழ்ச்சி எவ்வித மத போதனை மத பிரச்சாரமோ இருக்காது எனவும் பசியோடு இருப்பவர்களை கண்டறிந்து அவர்கள் பசியை ஆற்ற வேண்டும் என்ற ஒரே நோக்கத்தில் இந்த திட்டம் இன்று முதல் துவங்கப்பட்டுள்ளதாக ஆலய தரப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
ஏற்பாடு செய்திருக்கிறது. மிகவும் பெருமை வாய்ந்த செயல். அவரை வாழ்த்துவது மிகவும் தகும். இதை டோனார்கள் அனைவருக்கும், செல்விந்துரை உட்பட எல்லோருக்கும் இறைவனுடைய ஆசியை முழுமையாக அமைய வேண்டும் என்று வாழ்த்துகிறேன். இந்த உணவை பெறுகிறவர்கள் இவர்களை வாழ்த்த வேண்டும். ஏனென்று சொன்னால் இது உயிர் கொடுத்தவர்களுக்கு சமமாக கருதப்படும். தந்தை உயிரை கொடுத்தார், தாய் உடலை கொடுத்தார், ஆசிரியர் நம்முடைய வாழ்க்கையை கொடுத்தார். இந்த இறைவன் எல்லோருக்கும் எல்லோரையும் கொடுக்கிறார். அந்த அடிப்படையிலே இந்த எல்லோருக்கும் எல்லாரும் கொடுக்கின்ற இந்த ரெவரண்ட் செல்விந்துரை அவர்களை மீண்டும் மீண்டும் பாராட்டுகிறோம். நாங்கள் இந்த அமைப்பின் சார்பாக ஒரு கொஞ்ச காலம் இருக்கின்ற இந்த காலத்திலே இதை போன்ற செயல்களை எல்லாம் செய்யும் பொழுது இதை நாங்கள் ஈடுபடுவது எங்களுக்கு இறைவன் கொடுத்த ஆணையாக நாங்கள் இதை ஏற்றுக்கொள்கிறோம். இந்த அடிப்படையிலே செல்விந்துரை அவர்களையும் அவரோடு தோளோடு தோள் நின்று இந்த டோனார்ஸ்கள் எல்லாம் செய்கின்ற இந்த செயல்களை வாழ்த்தி அமைகிறேன். நன்றி, வணக்கம்.
டோக்கன் கொடுத்து எல்லாருக்கும் உண்டு. வரிசையா வந்து வாங்குங்க, சரியா? எல்லாருக்கும் இங்க இருக்கு. அதனால நீங்க கூடி இருக்க வேண்டாம், ஒவ்வொரு லைனா வாங்க போதும். ராஜண்ணே, டோக்கன் வச்சிருக்கவங்க மட்டும் வந்து வாங்கிட்டு போங்க தயவுசெய்து. சும்மா டோக்கன் வச்சிருக்கீங்களா? டோக்கன் வச்சிருக்கவங்க மட்டும் வாங்க, வரிசையா வந்து வாங்கிட்டு போங்க. ஏம்மா வரிசையா பின்னால போங்க, வரிசையா வாங்க, எல்லாருக்கும் உண்டு.
ராஜண்ண, ராஜண்ண வாங்க. வேண்டாமா? தினசரி 12ல இருந்து 12:30 கிலோ கொடுத்துருவோம். முதல்ல வந்தவங்களுக்கு டோக்கன் கொடுக்கப்படும். டோக்கனை கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு சாப்பாடு, தண்ணி பாட்டில் எல்லாம் வழங்கப்படும். தினசரி 100 பேருக்கு பேட்ரி மூலமாக உணவு வழங்கப்படுகிறது. இன்னைக்கு நிகழ்ச்சி இருந்ததுனால கொஞ்சம் லேட் ஆயிட்டு, மற்றபடி 12ல இருந்து 12:30 கிலோ ஃபுட்டு கொடுத்துருவோம். டோக்கனை கொடுத்துட்டு வாங்கிட்டு போங்க.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உங்கள் KaramTVயை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அதோடு பெல் பட்டனையும் கிளிக் செய்யுங்கள்.